பாகிஸ்தானுக்கு பதிலடி, தலிபான்கள் திட்டம். அதிர்ச்சி தந்த அண்ணா பல்கலை பாலியல் ரவுடி யார்? அம்பலப்படுத்தினார் அண்ணாமலை. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஆப்கன் மீது பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அண்டையில் இருக்கும் இரண்டு இஸ்லாமிய நாடுகள் மோதிக்கொள்ள தொடங்கியுள்ளன. கிழக்கு ஆப்கானிஸ்தான் மீது திடீரென பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உள்பட நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர் என்று ஆப்கனை ஆளும் தலிபான் அரசு புதன்கிழமை கூறியது. பாகிஸ்தானின் தலிபான்கள் என்று கருதப்படும் தெஹ்ரிக் ஏ தலிபான் என்கிற அமைப்பின் செய்தி தொடர்பாளர் முகமது குராசானி வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் இருபத்தி ஏழு பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்பட சுமார் ஐம்பது பேர் உயிரிழந்ததாகவும் தாக்குதலில் காயமடைந்தவர்கள் உள்ளூர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள தலிபான் அரசு உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் வஜிரிஸ்தான் பகுதியை சார்ந்த அகதிகள் என்றும் இந்த தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்றும் எச்சரித்திருக்கிறது. இந்த தாக்குதல் குறித்து பாகிஸ்தான் அரசு மௌனம் சாதிக்கிறது. அதே நேரம் தெற்கு வஜிரிஸ்தான் பகுதியில் செவ்வாய்க்கிழமை பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் பதிமூன்று ஆயுத குழுவினர் கொல்லப்பட்டனர் என்று பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. வஜிரிஸ்தான் என்பது ஆப்கன் எல்லையை ஒட்டி அமைந்திருக்கும் வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ள கைபர் பக்துன்வா மாகாணத்தின் வறண்ட மலைப்பாங்கான பகுதியாகும். இங்கு பழங்குடியினரே வசித்து வருகின்றனர். அவர்களும் இஸ்லாமியர்கள் தான். என்றாலும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் அந்த பழங்குடியினருக்கும் எப்போதுமே ஒத்துப்போகாது. பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தான் பகுதியில் தொடர் தாக்குதலை நடத்தி வந்த தெஹ்ரிக் ஏ தலிபான் பயங்கரவாதிகள் தற்போது தங்கள் கைவரிசையை கைபர் பக்துன்வா மாகாணத்துக்கும் விஸ்தரித்துள்ளனர். பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிரான தாக்குதல் அனைத்துக்கும் ஆப்கனிலிருந்து செயல்படும் தெஹ்ரிக் ஏ தலிபான்களே காரணம் என்றும் அவர்களை தலிபான்களே இயக்குகின்றனர் என்றும் பாகிஸ்தான் ராணுவம் குற்றம் சாட்டி வருகிறது. கடந்த வார இறுதியில் கைபர் பக்துன்வா சோதனை சாவடி மீது தெஹ்ரிக் ஏ தலிபான் நடத்திய தாக்குதலில் பதினாறு பாகிஸ்தான் ராணுவத்தினர் கொல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, ஆப்கனும் சரி பாகிஸ்தானும் சரி இரண்டுமே இஸ்லாமிய நாடுகள், அவர்களுக்கு இடையில என்ன முரண்?
இப்போ அமெரிக்க ராணுவம் வெளியேறிய பிறகு, தலிபான்கள் ஆட்சிக்கு இந்த ஆப்கன் வந்ததற்கு பிறகு எல்லோருமே சொன்ன விஷயம், இனி பாகிஸ்தானின் கை தெற்காசியாவில் ஓங்கும். ஏன்னா பாகிஸ்தானுடைய ஒரு குண்டாந்தடி தான் தலிபான்கள். இப்போ தலிபான்கள் ஆட்சிக்கு கீழே ஆப்கன் வந்துவிட்ட காரணத்தினால் இதுவரை போராடி வந்த தலிபான்கள் ரெஸ்ட் எடுப்பாங்க, அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்ப இந்த தலிபான்களை பயன்படுத்தி இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில், குறிப்பா ஜம்மு காஷ்மீர் பகுதியில் தீவிரவாதத்தை மேலும் தீவிரப்படுத்துவதற்கு பாகிஸ்தான் முயற்சி செய்யும். இதெல்லாம் ஆப்கனை விட்டு அமெரிக்கா வெளியேறிய போது, ஆப்கனை தலிபான்கள் மீண்டும் கைப்பற்றிய போது அரசியல் நோக்கர்கள் சொன்ன கருத்து. ஆனா இன்னைக்கு அவர்கள் சொன்ன அத்தனைக்கு நேர் எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. தலிபான்களால் இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இதுவரைக்கும் ஏற்படல. அவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் தலையிடவும் இல்லை. ஆனால் அதே நேரத்துல தலிபான்களால் பயிற்சி அளிக்கப்பட்ட தெஹ்ரீக்கே தலிபான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பலுச்சிஸ்தான்லையும் அதே போல கைபர் பக்துன்வா மாகாணத்திலும் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறார். அப்படின்னா தலிபான்களுக்கும் பாகிஸ்தான் ஆட்சியாளர்களுக்கும் அப்படி என்ன பிரச்சனை? முதல் பிரச்சனை, பாகிஸ்தானிடமிருந்து தலிபான்களுக்கு எந்த உதவி உண்மையிலேயே கிடைக்கவில்லை என்பதுதான். அப்படி உதவி கிடைக்கும் என்று தலிபான்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் உதவியை கொடுக்கக்கூடிய இடத்தில் பாகிஸ்தான் இல்லை. மாறாக பாகிஸ்தானுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருந்ததுன்னா, தன்னுடைய இராணுவ ரீதியிலான நோக்கங்களுக்கு தலிபான்களை பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறதாக இருந்தது. ஆனால் தலிபான்கள் புதிதாக ஆப்கன்ல ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏகப்பட்ட சவால் இருந்தது. அந்த முதல் சவால் என்ன அப்படின்னா, தங்களுடைய ஆட்சிக்கு அதிகாரத்துக்கும் சர்வதேச அங்கீகாரத்தை பெறுவது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஆப்கன்ல இருக்கக்கூடிய தலிபான் கவர்மெண்ட்டை பெரும்பாலான நாடுகள் அங்கீகரிக்கவே இல்லை. அது அங்கீகரித்திருக்கிற நாடு ஒன்னு சவுதி அரேபியா, இன்னொன்னு பாகிஸ்தான், அப்புறம் கத்தார். கத்தார் தான் முதல் நாடாக அங்கீகரித்தது. இந்த ஒரு சில இஸ்லாமிய நாடுகள் தவிர்த்து பெரும்பாலான நாடுகள் அங்கீகரிக்கவே இல்லை. அதனால முதல்ல சர்வதேச அங்கீகாரத்தை பெறுவது. அப்படி அங்கீகாரத்தை பெற வேண்டும் அப்படின்னா தாங்கள் இனியும் தொடர்ந்து ஒரு தீவிரவாத பயங்கரவாத சக்தி அல்ல என்பதை உலகத்தின் முன்பு தலிபான்கள் நிரூபித்தாக வேண்டும். அவங்க வந்து தங்களை ஆட்சியாளராக காட்டிக்கொள்ள வேண்டும். நேற்றுக்கு வரைக்கும் அவங்க என்னவா வேணாலும் இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஆட்சின்னு வந்தாச்சுன்னா அவங்க வந்து ஒரிஜினல் ரூலர்ஸ் போல நடந்து கொள்ளணும். இதை தலிபான்கள் உணர்ந்துள்ளனர். சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில பாகிஸ்தானுடைய நோக்கத்துக்கு இரையானால் தங்களுடைய நோக்கம் நிறைவேறாது அப்படிங்கிறத தலிபான்கள் தெரிந்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்புறம் இம்மீடியட்டா தலிபான்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய உள்நாட்டு சவால் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு போதுமான அளவுக்கேனும் உணவை வழங்க வேண்டும்.
அது ரொம்ப வறண்ட பூமி. பெரும்பாலும் இந்த இறக்குமதியின் மூலமாக அங்க இருக்கிற உணவு தேவை பூர்த்தி செய்யப்படுகிறது. தலிபான்கள் தலைமையிலான ஆப்கன் அரசுக்கு எந்த அங்கீகாரமும் இல்லாத நிலையில பன்னாட்டு உதவி என்பது கிட்டத்தட்ட ஆப்கனுக்கு இல்லாமலே போனது. அதனால யாரும் உணவுப் பொருள்லேருந்து ஒவ்வொன்றையும் இறக்குமதி செய்வதற்கு தயாராக இல்லை, குறைந்த விலையில் தருவதற்கு தயாராக இல்லை. அதே நேரத்துல விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு ஆப்கன்ல பொருளாதாரம் இல்லை, அந்நிய செலாவணி கையிருப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஆப்கனுடைய அந்த கரன்சிக்கே எந்த மதிப்பும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னுடைய நாட்டு மக்களுடைய அடிப்படை உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்கு கூட பிற நாடுகளை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு மோசமான கட்டாயத்தில் தான் இன்றைக்கும் ஆப்கன் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால அத்தனை பொறுப்பு இன்னைக்கு தலிபான்கள் தலையில் விழுந்திருக்கிறது. இப்போ அவங்க அவங்களுடைய மக்களுக்கு பதில் சொல்லி ஆகும், குறைந்தபட்சம் உணவு தேவைக்காவது பதில் சொல்லி ஆகும். இப்ப இந்த சூழ்நிலையில் தான் பாகிஸ்தானிடமிருந்து கோதுமையை ஆப்கன் இறக்குமதி செய்கிறது. ஆனால் கோதுமை முழுக்க கெட்டு போன கோதுமை. அந்த கோதுமையை ரேஷன்ல எல்லா ஆப்கன் மக்களுக்கு விநியோகிச்சா அந்த மக்களை அதை பார்த்துட்டு திரும்ப குப்பையில கொட்டினாங்க. அந்த கோதுமையை பன்றி கூட சாப்பிடாது அப்படின்னு முழுக்க முழுக்க கெட்டு போன கோதுமையை பாகிஸ்தான் ஆப்கனுக்கு அனுப்பி வைத்தது. இப்ப வேற வழி இல்லாமல் ஆப்கன் அரசு இந்தியாவிடம் கோரிக்கை வைத்தது. இந்தியா மனிதாபிமான அடிப்படை, இந்தியா வந்து தலிபான் அரசு இன்னும் அங்கீகரிக்கல, ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் ஆப்கனுக்கு கோதுமையை ஏற்றுமதி செய்தது. நல்லா அருமையான பஞ்சாப் கோதுமை, ஒரிஜினல் கோதுமை. அதை கண்டு மக்களை கொண்டாடினார்கள் இந்தியாவில். சோ அப்பத்தான் தலிபான் அரசு ஒன்றை புரிந்து கொள்ளுகிறது, இந்தியாவை பகைத்துக் கொள்வதில் எந்த லாபமும் இல்லை. அதே நேரத்தில் இந்தியாவுடன் சிநேகமாக இருந்தால் நமக்கு பல நன்மைகள் உண்டு. தேவையில்லாம எதுக்கு இன்னொரு நாட்டு விஷயத்துல போய் நம்ம தலையிடணும்? ஜம்மு காஷ்மீர் விஷயத்தை ஜம்மு காஷ்மீர் பகுதி மக்களும் இந்திய அரசும் பார்த்துக் கொள்ளட்டும், இது நன் ஆஃப் our business அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தலிபான்கள் வருகின்றனர். அதைத் தொடர்ந்து இந்தியாவுக்கும் தலிபான்கள் தலைமையிலான ஆப்கன் அரசுக்கும் இடையில் ஒரு நல்ல நெருக்கம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகிறது. அதை ஒட்டித்தான் இப்ப ரீசெண்டா வெளியுறவுத்துறையினுடைய இணை செயலாளர் ஜே பி சிங் ஆப்கனுக்கே சென்றிருந்தார். இப்ப இருக்கக்கூடிய தலிபான் அரசுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அதே போல முன்னாள் அதிபர் கர்சாய், இவர்களை எல்லாம் அவர் சந்தித்து விட்டு வந்தார். இத்தனையும் நடந்திருக்கு. அதனால பாகிஸ்தானுக்கும் தலிபான்களுக்கும் இடையில் மோதல் முற்றுவதுங்கிறது ஆச்சரியமான விஷயம் அல்ல, இது எதிர்பார்த்தது. ஆனால் இந்த மோதலை இந்தியா தன்னுடைய நோக்கங்களுக்கு எப்படி இன்னும் தீவிரமாக பயன்படுத்திக் கொள்ளும் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கணும்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறதே.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கிண்டி பொறியியல் கல்லூரி செயல்படுகிறது.
அந்த கல்லூரியில் பிஏ இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவி விடுதியில் தங்கி படித்து வருகிறார். அவர் அதே பொறியியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவருடன் நெருக்கமாக பழகி வந்தார். கடந்த இருபத்தி மூணாம் தேதி இரவு இரண்டு பேரும் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைப்பயிற்சியில் ஈடுபட்டிருந்தனர். பின்னர் இருவரும் எவரும் இல்லாத இடத்தில் தனிமையாக பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த ஒரு இளைஞர் இருவரும் ஒன்றாக இருந்ததை கைபேசி மூலம் வீடியோ எடுத்திருப்பதாகவும் அதை சமூக ஊடகங்களில் வெளியிடப் போவதாகவும் மிரட்டினார். அதைத் தொடர்ந்து அதிர்ச்சி அடைந்த அந்த மாணவரும் மாணவியும் அந்த இளைஞரிடம் வீடியோவை அழித்து விடும்படி கெஞ்சினர். ஆனால் அந்த இளைஞர் மாணவரை அடித்து விரட்டிவிட்டு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்து அவரது கைபேசி எண்ணை பெற்றுக்கொண்டு தான் அழைக்கும் போதெல்லாம் வர வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றிருக்கிறார். அங்கிருந்து விடுதிக்கு திரும்பிய மாணவி தனக்கு நேர்ந்த கொடூர சம்பவம் குறித்து தோழிகளிடம் கூறி அழுதிருக்கிறார். அத்துடன் அவர் தனது பெற்றோரிடமும் விவரத்தை கூறியுள்ளார். தகவல் அறிந்து வந்த பெற்றோரை அழைத்துக் கொண்டு அனைத்து மகளிர் காவல் நிலையம் சென்ற மாணவி புகார் அளித்தார். அதைத் தொடர்ந்து மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். சந்தேகத்தின் பேரில் கோட்டூரை சேர்ந்த ஞானசேகரன் என்பவரிடம் போலீசார் விசாரணை செய்தனர். அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். வீடியோ கால் மூலம் பாதிக்கப்பட்ட மாணவி மற்றும் அவரது நண்பரிடம் ஞானசேகரனை காட்டி உறுதி செய்து அவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் ஞானசேகரன் மீது பதிமூன்று குற்ற வழக்குகள் ஏற்கனவே உள்ளது தெரிய வந்துள்ளது. போலீசாரிடம் ஞானசேகரன் அளித்த வாக்குமூலம் என்ன என்பதை பார்ப்போம். தினமும் இரவு பிரியாணி வியாபாரம் முடிந்ததும் அண்ணா பல்கலைக்கழக வளாக பகுதியில் சுற்றி திரிவேன். இதனால் அங்கு சிலருடன் பழக்கம் ஏற்பட்டது. அப்போது அங்கு தனிமையில் இருக்கும் மாணவர் மாணவிகளை படம் பிடித்து மிரட்டுவேன். அப்படித்தான் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அந்த மாணவியை வீடியோ எடுத்து மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்தேன் என்று வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனியும் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் பல்கலைக்கழக வளாக பகுதியில் பாதுகாப்பை அதிகரிக்குமாறு அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு பெருநகர காவல்துறை அறிவுரை வழங்கி உள்ளது. இந்த விவகாரத்தில் சில முரண்பாடுகள் பளிச்சென்று தெரிகின்றன. இந்த விவகாரம் குறித்து அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் பிரகாஷ் வெளியிட்டிருக்கும் பத்திரிகை குறிப்பில், அடையாளம் தெரியாத நபர்கள் இருவரையும் அச்சுறுத்தியதாகவும் பின்னர் அதே நபர்கள் தன்னுடைய நண்பரை தாக்கிவிட்டு தன்னை பாலியல் சீண்டலுக்கு முயன்றதாகவும் மாணவி காவல் நிலையத்தில் இருபத்தி நாலு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புகார் தெரிவித்துள்ளார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் மீண்டும் நபர்கள் என்று பன்மையில் வருகிறது. இதன் மூலம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது ஒருவர் அல்ல, பலர் என்பது தெளிவாகிறது.
அதே நேரம் காவல்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தியில் கிண்டி பொறியியல் கல்லூரியை சேர்ந்த மாணவி ஒருவர் தன்னுடைய ஆண் நண்பருடன் கல்லூரி வளாகத்தில் இருபத்தி மூணு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இரவு சுமார் எட்டு மணி அளவில் தனியாக ஒரு கட்டடத்துக்கு பின்னால் பேசிக் கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அவர்களை அச்சுறுத்தியதாகவும் அதே நபர் தன்னை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தியதாகவும் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் ஒருவர் மட்டுமே பாலியல் வன்முறையில் ஈடுபட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவரே தனது வாக்குமூலத்தில் தினமும் இரவு பிரியாணி வியாபாரம் முடிந்ததும் அண்ணா பல்கலைக்கழக வளாக பகுதியில் சுற்றித் திரிவேன், இதனால் அங்கு சிலருடன் பழக்கம் உண்டு என்று கூறியுள்ளதாக பத்திரிகை செய்தி தெரிவிக்கிறது. சோ இந்த மூன்று தரப்பும் கூறியிருப்பதை பாருங்கள். குற்றம் சாட்டப்பட்டவர் சிலருடன் பழக்கம் என்கிறார். பதிவாளர் தனது செய்தி குறிப்பில் பலர் ஈடுபட்டதாக குறிப்பிடுகிறார். காவல்துறை அறிக்கை ஒருவர் ஈடுபட்டதாக கூறுகிறது. இதற்கிடையில் பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பதிவுகள் மூலம் கூடுதல் விஷயங்களை அம்பலப்படுத்தி உள்ளார். அண்ணாமலை என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான வழக்கில் கைதாகி உள்ள ஞானசேகரன் என்ற நபர் ஏற்கனவே இது போன்ற குற்றங்களில் பலமுறை ஈடுபட்டவர் என்பதும், அவர் திமுகவின் சைதை கிழக்கு பகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர் என்பதும் தெரிய வந்துள்ளது. தமிழகம் முழுவதும் இதே போன்ற குற்ற வழக்குகளிலிருந்து ஒரு தெளிவான திட்டம் புலப்படுகிறது. ஒன்று, ஒரு குற்றவாளி திமுகவில் உறுப்பினர் ஆவதோடு அந்த பகுதி திமுக நிர்வாகிகளுடன் நெருக்கமாகிறார். இரண்டு, அவர் மீது பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளும் கிடப்பில் போடப்படுகின்றன. மேலும் அவர் சரித்திர பதிவு குற்றவாளி என வகைப்படுத்தப்படாமல் பகுதி காவல் நிலையத்தில் கண்காணிப்பு பட்டியலில் வைக்கப்படாமல் விடுவிக்கப்படுகிறார். மூன்று, அந்தந்த பகுதி திமுக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களின் அழுத்தம் காரணமாக அவர் மீதான வழக்குகளை காவல்துறை விசாரிக்காமல் இருப்பதால் மேலும் குற்றங்களை செய்ய அது அவருக்கு இடமளிக்கிறது. தொடர்ந்து தமிழகம் எங்கும் நடைபெறும் குற்றங்களில் குற்றவாளிகள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்றால் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் அழுத்தத்தால் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. இதனால் பாதிக்கப்படுவது அப்பாவி பொதுமக்களே. தொடர்ந்து பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டு வந்ததாக பதினைந்து வழக்குகள் உள்ள ஒருவரை இத்தனை நாட்களாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டு வைத்ததால் தான் இன்று ஒரு அப்பாவி மாணவிக்கு இந்த கொடூரம் நடைபெற்று இருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க திமுக அரசே பொறுப்பு. எவ்வளவு காலம் தமிழக மக்கள் இந்த நிலையை பொறுத்து கொள்ள வேண்டும்? ஆளுங்கட்சியினர் என்றால் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று தமிழகத்தில் சட்டம் உள்ளதா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்போதாவது பொதுமக்கள் கேள்விகளுக்கு பதிலளிப்பாரா என்று அண்ணாமலை பதிவிட்டிருந்தார். மொத்தத்தில் அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் குற்றச் செயலில் ஈடுபட்டது பலர் என்கிறார்.
குற்றம் சாட்டப்பட்டவர், அதாவது அக்யூஸ்டு சிலர் என்கிறார். காவல்துறையோ ஒருவர் என்கிறது. அண்ணாமலையோ அந்த ஒருவர் திமுக நிர்வாகி என்கிறார். இன்றைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதே ஞானசேகரன் இதே பல்கலைக்கழக வளாகத்தில் இதே விதமான குற்றத்தில் ஈடுபட்டமைக்காக இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டிலேயே கைது செய்யப்பட்டவர் என்கிறது. மேலும் மாணவிக்கு நேர்ந்தது பாலியல் சீண்டலோ பாலியல் வன்முறையோ அல்ல, பாலியல் வன்புணர்வு என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா தலைப்பு சுட்டி காட்டுகிறது. Intruder rapes engineering student on Anna University campus என்று தலைப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த வழக்கில் அவிழ்க்கப்பட வேண்டிய முடிச்சுகள் நிறைய உள்ளன. ஆளும் கட்சிக்கும் ரவுடிகளுக்கும் இடையிலான நெக்சஸ் எப்போதுமே ஆபத்தானவை. அது சமூகத்துக்கு கேடாக முடியும். அண்மையில் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் பிடிபட்ட ஜாஃபர் சாதிக் திமுகவில் ஒரு பொறுப்பில் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் நெருங்கும் சமயத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் ஆளுங்கட்சி மீது பெரும் அதிருப்தியை உருவாக்கும். வலுவான கூட்டணி, கவர்ச்சிகரமான திட்டங்கள் இவற்றை வைத்தே அதிருப்தியை வென்றுவிடலாம் என்று நினைத்தால் அது தப்பு கணக்காக முடியும். ரொம்ப தூரத்துக்கு மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.